சந்தைக்கு வந்தாலே சரியான கிடா. இந்த கொம்பை விடுங்க, கொம்பை கையை விடுங்க.
ஆமாம்,
ஏய், எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
வாங்கலை, திரும்பி போகுது, விற்கல.
ஏன் எவ்வளவு எதிர்பார்த்தீங்க?
60 ரூபா தான்.
ஒரு கிடா 60,000.
ஆமாம்,
இங்க எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க இன்னைக்கு?
இல்லைக்கா 35 ரூபா கேட்டாங்க.
பரவாயில்ல அண்ணாச்சி,
ஆமாம், நாங்கள் 40 ரூபா விட்டுருந்தோம். இது திருப்பி வீட்டுக்கு கொண்டு போவோம். வீட்டு ஆட்டில் விட்டு விட்டுருவோம்.
ஆட்டுக்கு கொடுக்கலாமா? வயசு அப்ப பல்லுல ரெண்டே பல்லு தானா?
ரெண்டு பல்லு, ரெண்டே பல்லு தான்.
முருகப்பட்டியில உள்ள அந்த வர்க்கமா?
ஆமாம், ஒரு விட்டு இது மேலே கண்டா இருக்கும்.
வர்க்கம் தான், மேல கிறந்த வர்க்கம்.
ஆமாம்
ஜம்முன்னு இருக்கிற ரெண்டு பல்லுல இப்படி இருக்குது.
ஆமாம்
30,000 40,000 ஒரு கிடா வருது.
ஆமாம்.
கறி பைப்புன்னு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
கறி வைப்பா இது 50 40 கிலோ இருக்குண்ணே.
அப்ப உயிரில
ஒரு 60 கிலோ இருக்குண்ணே.
ஆட்டுக்காரங்க வாங்கிட்டு போயிருவாங்களோ?
ஆமாம், வீட்டில் உள்ளது, ஆட்டில் உள்ளதா.
உங்க ஆட்டுல உள்ளதுனா எவ்வளவு ஆடு வளர்க்கீங்க?
ஆமாம், நாங்கள் 30 ஆடு வச்சுருக்கோம்.
நல்லா கொம்பு விடுங்க பாப்போம். கொம்பு அவ்வளவு பயங்கரமா இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொம்பு தோரணம் ரொம்ப பிடிச்சிருக்குமே எல்லாருக்கும் மனசுக்குன்னா.
இதே மாதிரி ரெண்டு கிடக்கு.
அண்ணே, இது திருநெல்வேலிக்கு வாங்கிட்டு போகிறோம்.
என்ன தேவைக்காக அண்ணாச்சி கிடா ஜம்முன்னு இருக்கா?
இது வளர்ப்புக்கு தான்.
ஆட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம்.
ஆட்டுக்கு எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ம், அது ஆடு ஒரு 100 ஆடு வளர்க்கும்.
பழைய கிடா என்ன ஆச்சு?
அது கிடா இருக்கு, இது எக்ஸ்ட்ரா பிடிச்சிட்டு போகிறோம்.
அப்படி
ரேட்டு அதை சார்ட்டை தான் கேட்கணும்.
மோசமா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
வயசு என்ன வயசு அண்ணாச்சி
வயசு தெரியல.
தெரியலையா? எல்லாமே கொடியாடு தான் வளர்க்கீங்களோ அங்க?
ஆமாம்
எட்டையாபுரம் ஆடுகள் தான் அங்க.
ஆமாம்.
உங்க பண்ண பேரு
அது சேவியர்.
எங்க இருக்கு?
அது முக்கூடல் பக்கம், தாளார்குளம்.
ஓ அங்க.
ஆமாம்
கொடியாடு, நயம் கொடியாடு, ஒரிஜினல் எட்டையாபுரம் பொருள்.
ஆமாம்.
எட்டையாபுரம் பொருள் விற்பனைக்கு ஈஸியா இருக்கும்ல ஓரளவுக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். பக்ரீத் கிடா எத்தனை கிலோ வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், கடை எல்லாரும் சேர்ந்து வாங்கியிருக்கோம். கணிசமாக வாங்கியிருக்கோம். ஒரு 10-15 கடை இருக்கும் கணிசமாக.
எவ்வளவு கொண்டு வந்தீங்க அமௌண்ட்? பட்ஜெட் எத்தனை லட்சம்?
பட்ஜெட்டு இல்லை, நான் 3 கடை தான் வாங்கினேன். பாக்கியெல்லாம் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கடை வாங்கினாங்க. 3 3 கடை. ஆ, நமக்கு தான் பக்ரீத்துக்காக வாங்கியிருக்கோம்.
3 கிலோ எதுக்கு அண்ணாச்சி? உங்களுக்கா இல்லாட்டா பக்ரீத் கிடாரா?
ஆமாம்,
இதெல்லாம் எவ்வளோ அண்ணாச்சி? எவ்வளோ சொன்னாங்க? எப்படி 35னா உங்க கிடாய்களா?
நம்ம கடை எல்லாம் உள்ள கிடக்கு. ஆமாம், இது வந்து 19 ரூபாய்க்கு முடிஞ்சு.
இதெல்லாம் என்ன ரேட்ல முடிச்சு ஒண்ணு? 19.
19. ஆமாம், இது வேற ஆள் கடை 25. ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கு.
உங்க ஊர்ல சந்தை உண்டு இல்ல? சாயங்காலம் தோறும் சந்தை உண்டு.
நம்ம சங்கம் டெய்லி உண்டு, சந்தை உண்டு. ஆனால் இவ்வளோ வரத்து கிடையாது அங்கே. ஆமாம், இதுக்கு முன்னாடி ரொம்ப வந்துச்சு, இப்போ கொஞ்சம் வரத்து கம்மியாக இல்லை.
இந்த வருஷம் வரத்து இல்லையோ?
ஆமாம் ஆமாம், கைகளை பிடி கை ஒரு வளர்ப்பு கடை பிடிக்க கடை வந்தோம்.
என்னண்ணாச்சி கைவிளப்பு குட்டி தான் வேணுமா?
ஆமாம்
இதெல்லாம் போல்ட்டு போட்டிருக்கானே, ஜம்முன்னு இருக்குதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் கடைசி லேட் பண்ணிட்டீங்க? முன்னாலே பிடிச்சிருக்கலாம்ல.
கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு, வேலைகள் இருந்துச்சு. ஆமாம், உங்களை ஒரு ஆள் கேட்டுகிட்டே இருந்தா புள்ள தமிழ் விவசாயிய பஸ்லின்னு ஒரு ஆள்.
அப்படியா? சொல்லுங்க, வந்திருக்காங்களா?
ஆமாம், அவர் வரல, அவருக்கு தான் பிடிச்சிருக்கு கடை. நாங்கள் ஒரு 7 கடை வாங்க வந்தோம். பாக்கியெல்லாம் இல்லை, பாக்கியெல்லாம் மற்ற ஆட்கள் ஃப்ரெண்ட்ஸு கடை, நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து வாங்கியிருக்கு.
நிறைய இந்த மாதிரி இருக்கா? ஓ, நம்ம நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து.
நல்லா திருப்தியாக இருந்துச்சு.
உங்க ஊர்ல எவ்வளவு கிடாய்கள் அழியும் அண்ணாச்சி?
எங்கள் ஊரில் ஒரு போட்டு ஒரு 5000 கடை கிட்ட அழியும்.
இப்ப கடையநல்லூர்ல மட்டும் 5000 கிடா.
அது கூடுதல் இருக்கும், அது கூடுதலாக அடையும்.
அப்படியா?
ஆமாம்,
நான் ஒரு ஜமாத்துக்கு எவ்வளவு வரும்?
ஜமாத் பல ஜமாத்து இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், கூடுதல் பெரிய ஊர் தான், பெரிய ஊர் தான் நகராட்சி.
பெரிய ஊர் என்ன அப்போ? நீங்க எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்களா வெளிநாடா?
நான் வெளிநாட்டில் இருக்கிறோம்.
பக்ரீத் வந்திருக்கீங்களா?
பக்ரீத்துக்காக வந்திருக்கோம் எல்லாரும். ஆமாம், வந்து ஒரு 20 நாள் ஆயிடுச்சு.
வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
பக்ரீத் கொண்டாட்டு போவோம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க கோவில்பட்டி பக்கம் குருமலை இருந்து வரோம். எங்க அண்ணன் தங்கத்தோரன் கோழி பண்ண வச்சிருக்காப்புல, அவருக்கு 4 குட்டி பிடிச்சிருக்கேன், பாத்துக்கோங்க. செம்மறி குட்டி, குட்டி பாருங்க.
ஏன் ஜம்முன்னு இருக்கா?
குட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே, அழகா.
எவ்வளவு அண்ணாச்சி ஒரு குட்டி இன்னைக்கு? 4 குட்டி ரேட்டு விலை?
ரேட் எவ்வளவு? 5000 ரூபாய்.
ஒரு குட்டி 5000 ரூபா.
ஆமா, பாத்துக்கோங்க. 4 குட்டி 20,000.
20,000.
20,000 குட்டி.
எல்லாம் இறலாம் நல்லா கடிக்குமா?
ஏறலாம், கடிக்கும் கடிக்கும் கடிக்கும்.
கடிக்கும்.
பாத்துக்கோ, குட்டியை பாருங்க. இங்க திரும்ப பாருங்க, பாருங்க, குட்டியை பாத்துக்கோங்க.
ஓ ஜம்முன்னு அம்சமா இருக்கா?
அப்படியே பாருங்க.
நீள வாழை அப்படி இருக்கு? நீள வாழை நல்லா இருக்கு.
இதுல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குட்டி வந்து அருமையா இருக்கு. எங்களுக்கு பிடிக்க போய் தான் குட்டி வாங்கிருக்கோம்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
நாங்க விவசாயி, விவசாயி, விவசாயி.
விவசாயி தான். 4 போதுமா?
4 போதும்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன ஐடியா?
நாங்க வளர்க்கறது தானே, 6 மாசம் வளர்ப்போம்.
வளர்க்கதா? 6 மாசம் வளர்ப்பீங்களா?
6 மாசம்.
சரி, சந்தைக்கு வந்து ஒரு சரியான பக்ரீத் கிடா ஜம்முன்னு இருக்குண்ணா.
பக்ரீத்து கிடாய் ஜம்மன் இருக்கு.
ஏன் இவ்வளவு லேட் ஆயிட்டா இன்னும் வச்சுட்டு இருக்கீங்க?
ஏ வித்தாச்சு, முடிச்சாச்சு.
முடிஞ்சுதா? எவ்வளவு சொன்னீங்க?
35 32.
கடைசியில் முடிஞ்சது 32.
ஆமா, பண்டிகைக்காக வாங்கிருக்காங்க.
எந்த ஊருக்கு போகுது?
எடைக்கும் கட்டும் அதில் கிடாய் சரியான கிடாய்.
தூக்கு
கிடாய் 40 ரூபா வரும்.
கறி மட்டும் ஒரு ஆள் தூக்க முடியுமா?
ஆமா,
ஒரு ஆள் தூக்க முடியுமா?
ஒரு ஆள் தூக்கி பாருங்க, பார்த்தா தெரியும். ஆடு சரியான கிடாய், ஆட்டில் உள்ள கிடாய் தான்.
2 வருஷம் கிடாதான்.
ஆமா,
ஆனா 30 ரூபா தாண்டி வாங்கலாமா? அது
32க்கு வித்தாச்சு. இன்னும் கூட தான் கொடுப்பாங்க.
முடிஞ்சிட்டு
இந்த வாங்கி இந்த அதிகாரம் பாருங்க.
அவரு தான் இருக்காரா?
ஆமா, ஆட்டுக்காருக்கு 50 60, ஆட்டுக்காரன் 50 60 கேட்பாங்க. இது பகிர்ந்து தான் 32 கொடுத்துருக்கு.
இப்போ இன்னைக்கு கடைசி
கடைசி சௌரியம் தான் இப்போ வித்தாச்சு.
வாங்குறவங்க தான் லாபம்.
ஆமா,
நீ எப்படி நினைச்சு வியாபாரம் எப்படி இருந்து? பக்ரீத் வியாபாரம்
பகிர்ந்து சரியான கொடுப்பேன். செம்பரி கடை நல்லா வைப்பேன்.
நல்ல வியாபாரமா? கிட்டத்தட்ட முக்கால்வாசி காலி ஆயிட்டுனா சந்தை ஃபுல்லா காலி ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணு தான் கிடக்கு.
ஆமா.
தென்காசி வட்டார, தென்காசி மாவட்டம் வடகரை.
வடகரை. வடகரையில எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்களே.
இந்த லாஸ்ட்டு என்ன செய்ய, கடைசி வண்டி.
கடைசி வண்டியா? ஏன் லேட் ஆயிட்டு பக்ரீத்துக்கு?
ரேட் ஆகிட்டுனா ரெண்டு எல்லா இடத்துலையும் சந்தை குறைச்சி தர மாட்டேங்காங்க. எட்டையாபுரம் தான் பெஸ்ட்டு. இது 24 சொன்னாங்க, 17,000.
17 ரூபா.
ம்,
ஏன் வெள்ளை கலர் வாங்கிருக்கீங்க? எட்டயபுரம் ரகம்.
வெள்ளை இல்லை, இதுதான் கிடச்சி ஒன்றும் இல்லைல்லோ.
வெள்ளிக்கிழமை கடைசி ஆயிட்டு.
கடைசி ஆகிட்டு நாளை பெருநாள் வச்சுட்டு கிடைச்சதை வாங்கிட்டு போகிறோம்.
நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா? நீங்க
இல்லை, கேரளாவில் உங்கள் சேனலில் நான் பார்ப்பேன். ஆ, அம்சமாக இருக்கு.
ஜம்முன்னு இருக்குதுன்னா எல்லா வருஷமே கடைசியில தான் படிப்பீங்களா இல்லையா?
ஆ, இல்லை, இது வந்து எங்கள் சின்னம்மாளுக்கு பிடிச்சது, வெள்ளாடு பிடிச்சிட்டோம். இது என் ஃப்ரெண்ட்ஸு கூட்டாக இருந்தாங்க.
என்ன காரணம் நினைச்சு செம்மறி வாங்கியிருக்கீங்க? ஆனா இங்க பிடிக்கலாம், எப்படி பிடிக்க?
இந்த வருஷம் ஒரு ஆசை, பசங்களுக்கு கொம்பு கடை பிடிக்கணும்னு ஒரு ஆசை. அதனால இந்த வருஷம் கொம்பு கடை பிடிச்சாச்சு.
கடைசி கட்டம் ஆயிட்டு இன்னொரு 4 மணி நேரம் கழிச்சு அடுத்த நாள் ஆயிருமே.
ஆமாம், கடைசி கடை நாங்கள் திருமங்கலம் போயிட்டு திரும்பி வாரோம். திருமங்கலம் போயிட்டு திரும்பி வாரோம். கடை கிடச்சி திருமங்கலத்தில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்துச்சு, இங்கே வந்தோம், பிடிச்சாச்சு.
ஏன் திருமங்கலம் கிடைக்கலையா? எட்டாயிரத்துல பரவாயில்லையோ?
சங்கரன்கோவில் தென்காசி மாவட்டம்ண்ணே. சங்கரன்கோவில் 6 குட்டி வாங்கணும்னு வந்தோண்ணே. 6 குட்டி வாங்கணும்னு வந்த விலை கொஞ்சம் மாதிரி இருக்கும்னு பார்த்தோம், இன்னைக்கு இல்லை.
அதிகபட்ச விலை.
அப்படியா?
ஆமாம்.
நீங்க ஆக்சுவலா குட்டிகளுக்கு விலை குறையா இருக்கணும்ல?
இல்லைண்ணே, இன்னைக்கு அதிகம் விலை அதிகம்.
நினைச்ச மாதிரி இல்லையா?
இது 6000 ரூபா கிரையம்.
ஒரு குட்டி 2 மாசம் குட்டியா தான் இருக்கும் போல.
ஆமாம் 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 ஆமாண்ணே.
பால் குடி அரை குறையா தான் மறந்துருக்கும். இதுக்கு முன்னால எது வித்தீங்களா? பக்ரீத் வளர்த்து வித்தீங்களா?
வித்துருக்க வித்துருக்க உங்களுக்கு
எப்படி ஓரளவு பரவாயில்லையா? லாபம் ஏதாவது இருந்துச்சா?
பரவாயில்ல. அதை நினச்சி தான் வந்தோம். இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம் கொஞ்சம்.
எல்லா வருஷமும் எட்டையாபுரம் தான் வருவீங்களா? உங்க லோக்கல்ல வாங்க மாட்டீங்களா?
8000 வரும். போன வட்டம் பாம்பு கோயில் வந்தேன், வாங்கினேன்.
ஆ ஆ அங்க வாங்கினது எப்படி?
இந்த வட்டம் 8000 வந்துட்டோம்.
இந்த பாம்பு கோயில்ல வாங்கினது நல்ல பொருளா இருந்தா
சுமாராக இருந்துச்சு, பரவாயில்ல. குட்டி நல்லா உண்டாச்சு.
உண்டாச்சு. ஏன் ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு வாங்கி பார்த்துருக்கலாம்ல?
பார்க்கல, இன்னைக்கு வந்துட்டோம், போய் பார்ப்போம்ட்டு நினச்சி வந்தோம்.
வந்ததுக்கு விலை குறவு இருக்குன்னு நினைச்சு வந்தீங்க.
இது எதிர்பார்த்தது மாதிரி இல்லை.
இல்ல, குட்டிகள் வரத்து இருந்துச்சா?
வரத்து கம்மி தான், அவ்வளோ நிறைய இல்லை.
மீடியமா தான் இருந்துச்சோ?
கிடாய் தான் நிறையா இருக்குது.
எல்லாம் பக்ரீத்துக்கிட்ட அந்த இதான்.
பக்ரீத்து கிடாய் தான் இருக்குது நிறையா.
இது பால் குட்டிலாம் மறந்துட்டா அண்ணாச்சி?
தெரியல, மறந்து பால் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
இருக்கும்.
பால் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
இதை கொண்டு போய் எதுவும் பக்குவம் பார்க்கணுமோ?
அப்படி தான் அந்த பக்கம் பார்த்தா தான் உண்டாகும். ஆமாம், கண்டிப்பாக பார்க்கணும் பார்க்கணும்.
ஒரு மாசம் நல்லா பார்க்கணும்னே, மண்ணு கிண்ணு தின்றாம பார்க்கணும். எப்படி வளர்ப்பீங்க? வீட்டிலே போட்டு வளர்ப்பீங்களா? மேய்ச்சல் வளர்ப்பீங்க?
வீட்டில் போட்டு வைப்போம்.
வெளியெல்லாம் போகாது.
வெளியே போகாது, வீட்டில் போகும்.
வீட்டில் போட்டா தீவனம் என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
தீவனம் கடலை கொடி இருக்குது, நம்மகிட்ட கவத்திக்கீரை இருக்குது, உளுந்தம்பொட்டு எல்லாமே வைப்போம்.
ஓ, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
எல்லாம் ரெடியாக இருக்குது. விவசாயி தான்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்?
இது பக்ரீத்துக்கு அடுத்த பக்ரீத் தான்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்,
கொம்பு கொம்பெல்லாம் உரி விட்டு ஜம்முன்னு வளர்க்கணும்.
ஜம்முன்னு வளர்க்கணும்.
இன்னைக்கு 6 ரூபா, அடுத்த 26 ரூபாய்க்கு போமா
6 ரூபா இப்போ விற்றது 21 31 500க்கு விற்றுருக்கோம். ஒன்று ஒன்று ஒரு கிடாய் ஒன்று.
ஒரு கிடா? அப்படியா?
ஆமாம், நேற்றுக்கு தான் தூக்கிட்டு போனாங்க வீட்டில் இருந்து கிடாய்.
அப்ப நல்லா வளர்க்கீங்கன்னு அர்த்தம்.
இன்னைக்கு வந்திருக்கோம் 4 கிடாய்.
எத்தனை கிடா? 4.
ம்
இந்த வருஷம் தான் கொஞ்சம் எண்ணிக்கை கூட்டலாம்னு ஒரு ஐடியால இருக்கீங்க.
ஆமாம், போன வட்டம் 4, இந்த வட்டம் 6 ஆக்கியிருக்கோம்.
கொஞ்சம் கிடானா வளர்த்துலாம், நிறைய கிடானா அந்த ரேட்டுக்கு 30 ரூபா 25 ரூபாய்க்கு வளர்க்க முடியுமா?
நிறையானா அது தீனு கொடுக்க முடியாது, அது மெயின்டைன் பண்ண முடியாது, கஷ்டம்.
கஷ்டம்ண்ணா. வேற என்ன தொழில் பாக்குறீங்க அண்ணாச்சி?
கொத்தனார் விவசாயம் இருக்குது, கொத்தனார். இது சும்மா இப்போ வீட்டில் வந்த நேரம் பார்க்கறது.
உங்களே மாதிரி கொத்தனார், எல்லா கொத்தனாரும் ஆடு வளர்க்கலாமா?
வளர்க்கலாம், நான் முடிஞ்சால் வளர்க்கலாம்.
வீட்டு சப்போர்ட் வேணும்ண்ணா.
வீட்டு சப்போர்ட் வேணும்.
உங்க ஏரியால கொத்தனாருக்கு இப்போ எவ்வளோ வச்சு அண்ணாச்சி சம்பளம்?
இது 1000 1000 ரூபா.
1000 ரூபா. பட்டந்த வழி. இது வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
கிடா விற்கல, கொண்டு போகிற ஊருக்கு.
ஆட்டுக்கா கிடா முழுசா காமிங்க பாப்போம். சரியான கிடா இல்ல மயிலம்பாடி.
மயிலம்பாடி.
ஏன் விற்கல? திருக்கலாம் போட்டிருக்கா, கொம்பு திருக்கலாம், அம்சமா இருக்கா?
குறைச்சி கேட்காங்க.
ஓய், எவ்வளவு சொல்றீங்க?
25 சொன்னா 18 ரூபாய் கேட்காங்க. 25,000 சொன்னா 18,000 கேட்காங்க, கொடுக்கல.
20 தாண்டுனா கூட ஏதாவது யோசிச்சு பார்க்கலாம்.
கொடுக்கலாம்.
எத்தனை கிலோ கறி இருக்குமா இதுல? அப்படியா? உயிரோட 50 கிலோ இருக்குமா?
இருக்கு இருக்கு 50 கிலோ
பல்லுலாம் கொம்புலாம் திருக்கப்பட்டிருக்கா, ஜம்முட்டு இருக்கா?
பல் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
என்ன 4 கழுத்தாடு கொண்டு வந்து வித்தாச்சு, கிடாயை மட்டும் விற்கல.
எப்படி இருக்குமா வியாபாரம் இன்னைக்கு? எப்படி இருந்து?
இல்லை, இந்த வாரம் சுமார் தான்.
அப்படியா? காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நாங்கள் ஒரு 7-8 மணிக்கு வந்துட்டோம்.
மத்தியானம் 1 மணி ஆயிட்டு.
ஆமாம், இந்த ஒன்று தான் விற்கல.
இரும உட்காதா நின்னு நிக்க நிக்க
இல்லை, விற்காது. இது வந்து சொந்த ஆடு தான், அப்படியே கொண்டு ஆட்டில் விட்டுருவோம்.
ஓ, பக்ரீத் அம்சங்கள் எல்லாமே இருக்க.
ஆமாம்,
ஏய், சரியா இருக்குதுண்ணா. தம்பி எந்த ஊர்ல இருக்கிறது? நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
சென்னையில. சென்னை மயிலாப்பூர்.
இங்க இருக்கீங்க, எட்டையாபுரத்துல வந்திருக்கீங்க?
குர்பானி கொடுக்க வந்திருக்கோம்.
அப்படியா?
கோயில்பட்டியில குர்பானி கொடுக்க வந்திருக்கோம். இங்க சும்மா பார்க்க வந்துருக்கோம்.
ஓ, சொந்த ஊர் கோயில்பட்டி. எவ்வளவு ரூபால குட்டி பிடிக்கணும்னு வந்தீங்க?
30,000 ரூபா.
30,000 ரூபா. நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா?
அமைஞ்சிருச்சு.
ஓகே. எல்லா வருஷமும் இங்க வந்துருவீங்களா? கோயில்பட்டிக்கு வந்துருவீங்களா?
ஆமா.
அங்க குர்பானி கொடுக்க மாட்டீங்களா?
இல்ல இல்ல, எப்பயாச்சும் தான் கொடுப்போம்.
குட்டி எங்க வாங்கினீங்க? எட்டையாபுரம் குட்டிகளா உங்க சென்னையில உள்ள குட்டியா?
எட்டையாபுரம் தான்.
எட்டையாபுரம் குட்டி தானா? இல்ல எந்த குட்டி பிடிச்சிருக்கு உங்களுக்கு நல்லா?
பெரிய
அந்த அந்த போல்ட் போட்டதா?
ம்.
அங்க சென்னையில இதே மாதிரி குட்டிகள் கிடைக்குமா?
இல்ல கிடையாது.
கிடையாது.
சின்ன பொட்டு அது மாதிரி தான்.
பொடிசு பொடிசா இருக்குமா? எட்டையாபுரத்துலாம் நல்லா இருக்குண்ணா?
ம், செமையா இருக்குங்க.
செமையா இருக்கா?
தரிசு தரிசா பெருசா இருக்கு.
பெருசு பெருசா இருக்குண்ணா.
ம்.
இந்த ஊர் வியாபாரி?
சிவஞானபுரம்.
சிவஞானபுரம். அருமையான குட்டிகள். எத்தனை மாசம் குட்டிகளா இருக்குங்களா?
குட்டி இது 7 மாசத்து குட்டி தான்.
என்ன தேவைக்காக போகுது?
இது பக்கத்தில் பண்டிகைக்காக போகுது. நல்ல ரா குட்டியை வித்துட்டு வியாபாரி கூட போறோம்.
வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா? முடிஞ்சிட்டு எவ்வளவு சொன்னீங்க?
முடிஞ்சது.
மூணு சேர்த்து
மூணு சேர்ந்து 30 ரூபான்னு கொடுத்துருக்கு.
30,000.
ஆமா ஆமா.
இதுல ஏதாவது கிடைச்சதா? குட்டி கிடைச்சு?
பரவாயில்ல, வேணாம். குட்டி சூப்பர் குட்டி.
சூப்பர் குட்டினா?
ஆமா ஆமா.
ஆனா அடுத்த வருஷத்துக்கு ஜம்மன் இருக்குமா? கொம்பெல்லாம்
ரொம்ப நல்லா இருக்கும். ரா குட்டி இது.
ரா குட்டினா வளரும்.
நல்லா வளரும். பருங்கல் குட்டி.
ஒரிஜினல் பொருள்.
ஆமா ஆமா.
ஆனா இந்த வருஷம் முடிஞ்சிட்டு.
ஆமா, நல்லா முடிஞ்சிச்சு.
எவ்வளவு கறி இருக்கும் அது? எலும்பு கறின்னு சொன்னா
இது 14 கிலோ வரும்.
ஒண்ணு ஒண்ணுமா?
ஆமா, அவ்வளோ வரும்.
வருமா?
ஆ, வரும்.
வந்துரும்னா?
வரும்.
இன்னைக்கு எப்படி பக்ரீத் வியாபாரம் எப்படி இருந்து சொல்லுங்க?
பரவாயில்லாம இருந்தது. பரவாயில்லாம இருந்தது.
வந்த ஆட்கள் எல்லாரும் வித்துட்டா ஓரளவுக்கு?
ஓரளவு இருக்கு, கிடக்கு. பரவாயில்லாம இருக்கு. ரொம்ப சுட்டும் இல்லை, கம்மியும் இல்லை.
குட்டி கொண்டு நீங்க?
நான் 13 வந்தோம்.
எல்லாம் முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சு.
ஓ, இதோட கடைசி. சரி, வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய.
ஆமாங்க, அவ்வளோ முடிஞ்சு.
நமக்கு மைப்பாறை
மூணு சரியான கிடாவா இருக்கா? எத்தனை கிடா கொண்டு வந்து இன்னைக்கு?
7 கொண்டு வந்தோம்.
4 வித்துட்டு.
4 வித்தாச்சு.
ஓகே, 4 எப்படி இருந்து ஓரளவுக்கு வேலை கிடைச்சா ஏதாவது?
சுமார் தான்.
இல்ல, ஒவ்வொரு கிடாய்களும் எவ்வளவு சொல்றீங்க?
ஒன்று ஒன்று 28 ரூபா சொல்றோம்.
28. எத்தனை கிலோ கறி மதிப்புன்னு இருக்கும் அண்ணாச்சி?
இது 30 கிலோ வரும்.
30 கிலோ எவ்வளோண்ணா? நீங்க விவசாயியா வியாபாரியா?
விவசாயம் தான்.
விவசாயி. சொந்த கிடாவா?
சொந்த கடை. இது ஆட்டில் இருக்குது.
ஓ, ஆட்டுல இருந்து கழிக்கீங்க.
ஆமாம்.
பல்லுலாம் எப்படி அண்ணாச்சி? வயசு பல்லுலாம்?
6 பல்லு.
6 பல்லு. இல்லை, என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
பொட்டாடு.
ஒரிஜினல் பொட்டு ஆடுண்ணே. எவ்வளோ ஆடு வளர்க்கீங்க?
500 உருப்படி.
500 உருப்படி. வருஷம் வருஷம் கொஞ்சம் பக்ரீத்துக்கு கழிச்சிருவீங்களா?
ஆ, கழிச்சு.
கிடாய்கள்லாம் கழிச்சிருவீங்க. வேற புது கிடா இங்கிருந்து சந்தையில வாங்கிட்டு போவீங்களா?
அதில் இல்லை இல்லை, நம்ம ஆட்டிலே ஒதுக்கி விட்டுருது.
ஓ, அதுல இருந்து உள்ள கிடாயை ஒதுக்கி விட்டுருவீங்க. நல்ல கலர் என்ன?
ஒன்று போல இருக்கும்.
என்ன கலர் அண்ணாச்சி இந்த கலரு?
My colour.
இந்த கலர் தான் ஃபேமஸோ உங்க ஏரியால?
ஃபேமஸ் ஆமாம்.
இந்த கலர் கிடைக்காதுண்ணே?
கிடைக்காது, ரேர் தான்.
வருஷம் மொத்தத்துல பக்ரீத் வியாபாரம் எப்படி இருந்து அண்ணாச்சி?
சுமார் தான், நினைக்கிற மாதிரி இல்லை.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க கடைசி வாய்ப்பு எதிர்பார்க்குறது?
ஒன்று ஒன்று 25 ரூபா கொடுத்துறோம்.
25 ரூபா எதிர்பார்க்கீங்க. சந்தை கிட்டத்தட்ட நெருங்கிட்ட. மத்தியானம் காலியா இருக்குதுன்னா சந்தை இப்போ?
கடாய் நல்ல கடாய், எதுவுமே ஓனம் இல்லை, ஒச்சம் இல்லை.
கம்ப்ளைண்ட்லாம் இல்லை. இதெல்லாம் கொம்புலாம் ஏற்கனவே உருவி விட்டதோ?
ஆ, உருவி விட்டது.
விளாத்திக்குளம் மீடியம் சைஸ் கிடா.
ம் ஆமாம்,
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
வித்துருக்கோம் கிடாய.
ஓ, நீங்க வளர்த்து கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கா?
ம் ஆமாம்,
எவ்வளோ சொன்னீங்க நீங்க சொன்ன விலை?
நாங்கள் 19 சொன்னோம்.
கடைசியில் முடிஞ்சது 15,500.
15,500.
ஆனா கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்?
15.
15 கிலோ கறி இருக்குங்க. அவங்க வாங்கிட்டு போறாங்களா?
ஆமா,
எவ்வளோ ரேட் என்னாச்சு?
இது 19,000 ரூபா.
பத்தா விடிங்க.
19,000 ரூபா. இது 17 ரூபாய்க்கு வாங்கணும். நாங்க வியாபாரி, எங்களுக்கு 500 ரூபா கிடைச்சா போதும் எண்ணத்துல வாங்குறோம். கிடைக்காத சில நேரம் 1000 ரூபா நட்டுன்னு வரும்.
இங்கே 19. இதை தாண்டி விற்கணும்.
ஆமா, இங்க 19 20,000 ரூபாய்க்கு வித்தா 500 ரூபா இருக்கு. இது 6 வந்து இது கடையில 20ல தான் இருக்கும்.
கறி எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? 20 கிலோ இருக்கும்.
ஆமா,
1000 ரூபாய்க்கு வித்தா
20 கூட வராத
கூட வருமா?
அது எப்படி வரும்?
20 கிலோ தாண்டுன்னு எதிர்பார்க்கீங்க.
எங்க ஏரியாவில 18 கிலோ தான் விற்கும்.
வடகரை, வடகரத்துல பக்ரீத்துக்கு வரும் போதும் அது.
ஆமா, பக்ரீத்துக்கு தான் இதை வேலை வாங்குறோம். பக்ரீத்துக்கு போகலன்னா எனக்கு 3000 போகும்.
இன்னும் ஒரு நாள் தானே கடைசி நாள்ல.
அதுதான் இன்னைக்கு விற்கலாம்.
ஒத்தையா ரெட்டையால தான் நிக்கணும் இன்னைக்கு.
ஆமா, கேட்ட விலைக்கு தூக்கி விட்டுட்டு போயிடணும்.
நைட்டு சந்தை இருக்கும் பக்ரீத்துக்கு. இன்னைக்கு சந்தை நைட்டு.
எங்க அங்க சாயந்தரம் தான் விற்கும், கிராமம் தானே.
அப்படியா?
பேரூராட்சி தானே.
ஓ, இன்னைக்கு சாயங்காலம் கொண்டு விற்கணும் இதான்.
ஆமா, இப்ப போய் விற்கணும். இது 17 ரூபாய்க்கு வாங்கணும். வாங்கினா எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். கேட்ட விலைக்கு சரி 18 தாப்பாண்டு விட்டுடலாம். சில சேர்த்து ஒரு 500 சேர்த்து 18,500 விட்டுடலாம்.
செலவே 1000 ரூபா 1000 ரூபா தான்.
குட்டிக்கு 400 ஆகுது கணக்கு பார்த்தா, 300 ஆகுது. ஆமா,
வண்டி கூலியில எல்லாம் சேர்த்தானே.
நம்ம வண்டிக்கு வந்து போக்குவரத்து.
இதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமா,
ஓ, இதெல்லாம் வடகரைக்கு தான் போதா?
தூக்கி போட்டுட்டோம்.
எவ்வளவு பட்ஜெட் என்ன செய்யலாம்? எத்தனை லட்சம் இருக்கும்?
இது என்ன, நான் 3 வியாபாரி.
ஓ, நீ வியாபாரி.
ஆமா, இந்த வியாபாரி. நான் ஒரு 2 வருஷமா பாக்கல.
ஆ
நான் கடை காக்கா அங்க வேலை யாருக்குமார் சொல்றானுவ.
ஆ
அந்த இந்த நேத்து பாவூர்ல போய் ஒரு 5-6 எண்ணம் வாங்கி வித்து பொது சேவை மாதிரி செய்வோம்.
ஆ
நம்மளுக்கு 500 ரூபா அடிச்சா போதும்.
இல்ல பக்ரீத் என்ன நைட்டோட நாளைக்கு காலையில பக்ரீத் முடிஞ்சு இது ஆயிருமா? ஸ்டார்ட் ஆயிருமா?
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
ஒரு நாள் 5 மணி நேரத்துல விற்கணுமா? வித்துடலாமா? நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லைன்னா மனுஷன் அது நம்ம ஊருக்கு போகணும்னு நம்பிக்கை இல்லைன்னு வாரோம்.
கண்டிப்பா.
எட்டையாபுரத்துலேருந்து கடம்பூர் குட்டி மாதிரி தெரியுது. ஒன்று கடம்பூரா இருக்கணும், அப்படி இல்லை இருந்தால் வாணியம்பாடியா இருக்கணும்.
ஓ, அதுல அவ்வளவு வெரைட்டி இருக்கும் எட்டையாபுரத்துல.
ஆமாம் ஆமாம், எட்டையாபுரத்துல வந்து 2 குவாலிட்டியாக வருது. ஒன்று கடம்பூர், இன்னொன்று வந்து வாணியம்பாடி.
முருங்கப்பட்டி குட்டினாங்க.
எப்படி முருங்கப்பட்டி கடம்பூர் எல்லாமே அந்த சைடு தான், ஆமாம், ஒரே லைன் தான்.
முருங்கப்பட்டி குட்டின்னு சொல்றாங்க. ஒரே லைன் தானே?
சோழாபுரம் ஏரியா.
எவ்வளவு ஆனாச்சு முடிஞ்ச விலை?
இது 6 ரூபா.
6000 ரூபா ஒரு குட்டி.
ஆமாம், ஒரு 10 மாதம் இது வளர்த்து விற்றா எப்படி ஒரு 30 ரூபா கிட்ட போகும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், நமக்கும் வந்து ஆட்டு பண்ணை இருக்குது.
நல்லா வளருமா?
நம்ம ஊர் சைடு நம்மளும் ஆடு வச்சுருக்கோம்.
எவ்வளவு குட்டிகள் வளர்க்கீங்க?
நம்ம வந்து இந்த வருஷம் வந்து 120 குட்டி வளர்த்தோம்.
எல்லாம் கிடா குட்டி தானே?
எல்லாம் கிடா பக்ரீத்துக்கு செழிப்பாக போச்சு.
பக்ரீத்துக்கு. எப்படி செழிப்பா வித்தீங்களா?
அடுத்து வந்து இன்னோட சேல்ஸுக்கு வந்து வாங்கின விலை வந்து ஜோடி 18,000 20 இந்த மாதிரி பெரிய சைஸ்.
எவ்வளவு வாங்கின விலை எவ்வளவு, வித்த விலை எவ்வளவு இருக்கும்? அந்த ரேஞ்சு.
ஆமாம், விற்ற விலை வந்து 45.
வித்த விலை ஜோடி.
ஆமாம்,
50, 55 இந்த மாதிரி.
ஓ, 50 அப்படியா?
ஆமாம்
குட்டி 25 ரூபா தாண்டி வித்தீங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி இதுகளும்.
நல்லா வளர்த்துருக்கீங்களா? அப்போ என்ன தீவனம் கொடுப்பீங்க நீங்க?
ஆமாம், தீவனம் வந்து ஒரு இப்போ 7 மாதம் வந்து அதர் தீவனம், இந்த மாதிரி காஞ்சது, நம்ம வைக்க நாற்று, சோள நாற்று, இந்த மாதிரி.
ம்.
அதுக்கடுத்து வந்து ஒரு 3 மாதம் டைம் கிடக்கும்போது பச்சை அவத்தி, பட்டுப்பூச்சி, மலைப்பறி.
கடைசி 3 மாசமா?
ஆமாம்,
கடைசி 3 மாசம் பச்சை போட்டா ஏறுமா என்னாச்சு வெயிட்டியா?
ஏறு ஏறு ஏற்றம் கொடுக்கும்.
அப்படியா? இல்லை, அடர் தீவனம் கொடுக்க கொடுக்க தான் ஏறுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டில் நம்ம வந்து பச்சை போட்டோம் அப்படின்னு சொன்னால் குடல் இழுத்து தொப்பை அது வந்துக்கிட்டு.
இப்போ நல்ல இதாகும்னா பச்சையும் கொடுத்து வளர்க்கலாம்.
ஆமாம், அந்த மாதிரி பச்சையும் கொடுத்து வரணும். அந்த 3 மாதம் டயத்தில் மட்டும் நம்ம பச்சை கொடுக்கணும். பாக்கி டைம் இல்லாமல் காஞ்சது சோள நாற்று நெய் சேர்ந்தா ஓரளவு பரவாயில்லை.
இன்னும் எப்படி இருந்துச்சு சந்தை? கொண்டு வந்து எல்லாரும் ஓரளவு கிட்ட நெருக்கிட்டா?
ஆமாம், எல்லாம் கிட்ட நெருக்கிட்டாங்க, எல்லோரும் சேல்ஸ் பண்ணிட்டாங்க, எல்லோரும் வாங்கிட்டோம், நாங்களும் வாங்கிட்டோம்.
குட்டி எங்க இருக்குல்ல? வளர்ப்பு குட்டி எங்க கிடக்கு குட்டி?
ஆமாம், குட்டி வாங்கியிருக்கோம். வளர்ப்புக்கு இல்லை, வெள்ளாடு இந்த மாதிரி சேல்ஸுக்கு வாங்கியிருக்கோம்.
அப்படியா?
கிடாய், பெரிய பெரிய கிடாய் வாங்கி ஊரில் சேல்ஸ் பண்ணது.
ஓ, அதை வாங்கி எந்த ஊர் உங்களுக்கு?
நமக்கு வந்து தென்காசி பக்கம் வடகரை.
வடகரை.
ஆமாம்,
ஓ, அங்க வடகரை வண்டி. வடகரை வண்டி இன்னும் எத்தனை வந்திருக்கு?
வடகரை வண்டி இன்னைக்கு ஒரு 8 வண்டி வந்திருக்கு.
அப்படியா? எல்லாம் ஏற்றிட்டு போயிட்டாங்களா?
எல்லாம் நான் 3 வண்டி போயிருக்கு, 5 வண்டி நிற்குது.
இப்போ இதை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் பிடிப்பாங்களா?
இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு ஒரு 7-8 மணி வரைக்கும் நிற்பாங்க. அதுக்கப்புறம் விடிஞ்சா பக்ரீத் உண்டு.
அப்படியா?
ஆமாம், காலையில் பக்ரீத்து, எல்லோரும் திரும்பி வந்துடுவாங்க.
காலைல எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்?
காலையில் ஒரு 6, 6:30க்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட்.